பானை உடைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரப்பெண் வீரமங்கை இறங்கியிருக்காங்க. அவங்க வெற்றி பெற நம்ம அனைவரும் வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
மஞ்சரி மஞ்சரி. இப்ப ஜென்ஸ்லாம் வந்து அவங்க எப்படி அடிக்கிறாங்கன்னு பார்த்துனே இருக்கிறாங்க, ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஆமா, எல்லாத்துலயும் மகளிர் தான் முதல்ல. அவங்க எப்படி செய்யறாங்களோ அதை பார்த்து தான் மத்ததெல்லாம். அவங்க ஏ என்ன இவங்க ஏ அவங்க உட்காருனா உட்காந்து கம்முன்னு. அடுத்து அடுத்து சந்தோஷ் அவர்கள் பானை உடைத்தல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருப்பா இருப்பா இருப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எப்பா ஆபரேட்டர், நீ என்னப்பா பண்ணுகிற? போப்பா. ஆபரேட்டர் பெருமாள், ஆபரேட்டர் பெருமாள், நீங்களும் கோட்டை தாண்டி நிக்கணும். ரைட்டா? ஆரம்பிக்கலாமா? 5 சுத்து சுத்துப்பா. ரெடி ஸ்டார்ட். 1 2 3. ஏ இன்னும் 2 சுத்து சுத்து எக்ஸ்ட்ரா சுத்துடா. ரைட்டு. கொம்பு கொடுங்க, கையில கொம்பு கொடுங்க. பக்கத்துல இருக்கிற பக்கத்துல பானை இது பாரு, உடச்சிரு. பக்கத்துல 2 இருக்குது பாரு. யாரும் அங்க சொல்லி கொடுக்காதீங்க, யாரும் லெப்ட் ரைட்லாம் சொல்லி கொடுக்காதீங்க. அவங்க கரெக்டா போறாங்களோ இல்லையா அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். அடிச்சிரு அடிச்சிரு, அப்படிதான். போயிட்டா போயிட்டா, தேசூர் பஸ். அப்படிதான் அப்படிதான். Right right left left right right left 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 right right left left right right left left. வரலாம் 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 வரலாம். Left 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 right right left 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 right. அடி அப்படிதான் அடி. போடாத போடாத. பக்கத்துல கேமராமேன் இருக்கிறாங்க, பார்த்து யூடியூப்ல பார்த்து நிக்கிறாங்க எல்லாரும். நீ அடிச்சுன்னா அப்புறம் ஆதரவோட ஆதாரத்தோட முடிவு வச்சிருவாங்க. பார்த்து மாட்டிக்காத கொலைகேஸ்ல. அடியா பாரு, பக்கத்துல தீபனுக்கிறான் பாரு. தீபன் குருவி மண்டை இருக்குது பாரு, குருவி மண்டை. சந்தோஷ் சந்தோஷ் பாரு, அடி. Left right left right left right left. அங்க கத்தாதீங்க யாரும், அங்க கத்தாதீங்க, பக்கத்துல வெளியே வாங்க. மண்டையில அடி வாங்கினா நாங்க பொறுப்பு இல்ல. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. ஒரு நிமிஷத்துல அவுட்டாமா? சீக்கிரம் டக்குன்னு. அப்படிதான் அப்படிதான். இன்னும் 2 நிமிஷம் தான், இன்னும் 2 நிமிஷம் 2 நிமிஷம். யாரும் கத்தாதீங்க, கத்தாதீங்க, யாரும் சொல்லி கொடுக்காதீங்க, யாரும் சொல்லி கொடுக்காதீங்க. மண்டையை உடச்சிட போறாங்க, அப்புறம் சொல்லி கொடுக்குறாங்க மண்டையில. ஏமா லெஃப்ட் லெஃப்ட் போமா, லெஃப்ட் போமா, லெஃப்ட் போமா, போமா, லெஃப்ட் போமா, போமா, லெஃப்ட் போமா, லெஃப்ட் போமா. இது பெரிய பானை அம்மா, ஒரு கிராம் மோதிரம். Left left left. அப்படிதான் போடு.
இதான் ரைட் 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 ரைட். அப்பா அடிக்காத. மண்டா மண்டா மண்டா. ஏ முருக மண்டா. ஏ முருக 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 மாட்டாங்குது. முருக மாட்டாங்குது. முடிஞ்சு முடிஞ்சு. கட்டா ஊத்தலாம். முடிஞ்சு. 3 வாட்டி அடிச்சாங்க பாரு, அடிச்சாங்க பாரு. முடிஞ்சிச்சு பாரு. கட்டா ஊத்துங்க. முடிஞ்சு முடிஞ்சு.